ராமச்சந்திரன் ஒரு பக்கம் போன் பேசிட்டு இருக்காங்க, ஜெயா ஒரு பக்கம் போன் பேசிட்டு இருக்காங்க. மழையினால மண்டபம் கேன்சல் ஆயிருச்சு, வீட்லயே வச்சிருக்கோம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெயா சொல்றாங்க, எங்க பின்னாடி பந்தல் போடுறதுக்கு ஆளுகளை நான் இது பண்ணிருக்கேன், நீங்க கொஞ்சம் அவங்க எப்படி செய்யறாங்க என்னன்னு கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா? ஆமா, இந்த கௌதமும் கதிரும் எங்க போனாங்க அப்படின்னு கேக்குறாங்க ஜெயா. ஜெயா நீ டென்ஷன் ஆகாத, எல்லா வேலையும் அப்பப்ப நீ சொன்ன மாதிரியே கரெக்டா நடந்துட்டு இருக்கு, எல்லாம் நான் சொல்லிட்டேன் ஓகேவா அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள ஒரு போன் கால் வந்துருது, பேசிட்டு இருக்காங்க ஜெயா. அப்ப நினைச்சிட்டு இருக்க, நம்ம போய் ரூம்ல கூப்பிட்டப்போ பேசவே மாட்டேன்னு சொல்லி அவ்வளவு கோவமா பேசினவ இப்ப சகஜமா பேசுறாளே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போது இந்திரா அவரோட அப்பா வந்துறாரு. சமதி வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேத்துக்குமே சொல்றாங்க, ஜெயா ராமச்சந்திரன் ரெண்டு பேத்துக்குமே. ஆனா ஜெயா பாத்தீங்கன்னா போன் பேசிக்கிட்டு அப்படி கொஞ்சம் கண்டுக்காத மாதிரியே இது பண்ணிட்டு இருக்காங்க. அட சமந்தி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் போய் வரவேற்றுட்டு இருக்காரு. அதுக்குள்ள சந்திராவும் வந்துடுறாங்க. குடுங்க குடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா சமந்தியமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. போன் பேசி முடிச்ச ஜெயா கிட்ட. ஆனா ஜெயா ஒண்ணுமே பேசலைங்க, அவங்க பாட்டுல போறாங்க. என்னாச்சு சமந்தியமா ஒண்ணுமே பேசாம போறாங்க அப்படின்னு அது வந்துங்க அப்படின்னு சந்திரா சொல்லும் போதே, அட சமந்தி அவ வளைகாப்பு நல்லபடியா முடியணும்னு சொல்லிட்டு அவ ரொம்ப டென்ஷனா இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல, எதுக்கு சமந்தி இத்தனை எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு பேச்சு அப்படியே மாத்திட்டு இருக்காரு ராமச்சந்திரன். சந்திரா ஜாட காமிக்கிறாங்க, அவர்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கிட்ட. சரி இந்திரா எங்க அப்படின்னு கேக்குறாரு இந்திராவோட அப்பா. அது வந்து அப்படின்னு சந்திரா சொல்றப்போ எக்ஸாம் கிளம்பிருக்க சமந்தி அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்றாங்க. எக்ஸாம் என்ன எக்ஸாம் அப்படிங்கிறாங்க. ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு தான் அப்படிங்கிறாங்க. திரு திரு முழிக்கிறாரு இந்திராவோட அப்பா. அது ஒண்ணும் இல்லைங்க, அவதான் சொல்லுவாளே ஐஏஎஸ் ஆகணும் ஐஏஎஸ் ஆகணும்னு, மாப்பிள்ளை தான் எக்ஸாமுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு, படிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு பிடிக்காதுதாங்க நான் இதை சொல்லல அப்படின்னு வேற சந்திரா சொல்றாங்க. ராமச்சந்திரன் கைய புடிச்சாரு இந்திராவோட அப்பா. சமந்தி பெத்த அப்ப நான் சமந்தி, அவ படிக்கணும் படிக்கணும்னு சொன்னப்ப பொம்பளை புள்ளதானா அவளுக்கு படிப்பு எதுக்கு, அடுப்புல கடந்தா போதும்னு நினைச்சேன். ஆனா பெரிய குடும்பம்னா இதுதான் சமந்தி, அவளோட ஆசையை கேட்டுட்டு நீங்களும் சமந்தி அம்மாவும் அவளை படிக்க வைக்கிறீங்க பாருங்க, உங்க மனசு யாருக்கு சமந்தி வரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அட என்ன சமந்தி நீங்க இந்த காலத்துல போய் பிள்ளை படிக்கலாம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் சொல்றாங்க. இல்ல சமந்தி, எனக்கு முக்கியம் அவ படிக்கிறது அதெல்லாம் இல்ல, இந்த குடும்பத்துல உங்ககிட்டயும் சமந்தி அம்மா கிட்டயும் அவ நல்ல பேரு வாங்குறது மட்டும்தான். நாளைக்கு நான் வந்து சரியா என் பொண்ணை வளர்த்துறேன்னு வந்து யாருமே சொல்லிடக்கூடாது சமந்தி அப்படின்னு சொல்லி சுப்பிரமணி சொல்லிட்டு இருக்காரு. ராமச்சந்திரனுக்கு மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கா. ஐயோ இந்த சமந்தி வேற ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவரை வேற நம்ம சமாளிக்கணுமே அப்படின்னு யோசனை பண்ணிருக்காங்க. சமந்தி நீங்க அங்க ரூம்ல இருப்பா, அவளை பார்த்துட்டு ஊர்ல இருந்து வந்தனால கொஞ்சம் டயர்டா இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க சமந்தி. இல்ல சமந்தி நீங்க பண்ணதுக்கு என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்றாரு சுப்பிரமணி. ஐயோ சமந்தி நீங்க போங்க போய் ரெஸ்ட் எடுங்க, ஆமா கூட்டிட்டு போங்க சமந்தி அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். சந்திரா சுப்பிரமணிய கூட்டிட்டு போயிடுறாங்க. சோபா இப்பவே கண்ணை கட்டுதேடா சாமி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு ராமச்சந்திரன். அடுத்தது இந்திரா எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சிடுறாங்க. அடுத்து அஜய் காமிக்கிறாங்க. அஜய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இப்பதான் வந்து இறங்குறாங்க. அவளை முதல்ல தூக்கலாம் வாடா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. டே இல்லடா, அவளுக்கு என்ன ஸ்கெட்ச் போடுறது இன்னும் நான் முடிவு பண்ணல, முதல்ல அவ இங்க இருக்காளான்னு பாத்துட்டு வரேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் போறாரு. டே டே நீ எதுக்குடா போற, அதெல்லாம் வேணாம், நான் நாங்க போய் பாத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. இல்ல இல்ல வேணாம் வேணாம் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் போறாரு. அதுக்குள்ள இந்திரா வெளியே வர்றாங்க. பார்த்தா கௌதம் அங்க நின்னுட்டு இருக்காங்க. என்னடா இது, கௌதம் இன்னும் இங்க நின்னுட்டு இருக்கான், ஒரு வேளை சீக்கிரம் வந்துட்டான் போல இருக்கு, இன்னமும் சோகமா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு கௌதம் கிட்ட வர்றாங்க இந்திரா. வா போலாம் இந்திரா அப்படின்னு சொல்லி கௌதம் சொல்றாங்க. கௌதம் ஒரு நிமிஷம் நில்லு கௌதம், இன்னும் டல்லாவே இருக்கே கௌதம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா இந்திரா போலாம். கௌதம் நடந்ததை நினைச்சு எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க, நான் காலையிலேயே தான் சொன்னேன், எதுவுமே நினைக்காதன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க அஜய் வர்றாங்க. எட்டி பாக்குறாங்க. இந்திரா கௌதம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பாக்குறான். ஏன் கௌதம் இப்படி இருக்க, ப்ளீஸ் சொல்லு கௌதம் அப்படிங்கும் போதே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. உன்னை புரிய போறேன்னு நினைக்கிறப்ப மனசு ரொம்ப கவலையா இருக்கு இந்திரா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு அதெல்லாம் ஒண்ணு இல்ல இந்திரா அப்படிங்கிறாங்க. இல்ல கௌதம் எனக்கு தெரியும் கௌதம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே அஜய் சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் அவன் புருஷனும் கூடவே இருக்கானே என்ன பண்றது அப்படிங்கும் போது கௌதமோட காரை பாக்குறாங்க. அந்த கார் ஓபன் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கும் போதே அங்க கார் டோர் வந்து ஓபன்ல தான் இருக்கு. உள்ள போய் ஏதோ ஒரு வேலையை செய்யறான் அஜய். சரி இந்திரா, எக்ஸாம் எப்படி எழுதுன, உன் கை எப்படி இருக்கு, வலி எப்படி இருக்கு அப்படின்லாம் கேக்குறாங்க. ஆவாடா இப்பதான் இது ஏன் கௌதம் அப்படின்னு சொல்லும் போது கௌதம் சிரிக்கிறாரு. இந்த சிரிப்பு பார்க்காம தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது கௌதம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கப்பயே அந்த வண்டிக்குள்ள ஏதோ ஒரு வேலையை செஞ்சு வச்சுட்டு அஜய் அங்கிருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போறாங்க. என்னடா அவளை பாத்தியா? பாத்தண்டா, அவன் புருஷன் கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்காடா, எனக்கு எவ்வளவு காண்டா இருக்கு தெரியுமா, அவளை விடக்கூடாதுடா, போட்டு தள்ளணும்டா, எனக்கு வந்த கோபத்துக்கு அங்கேயே அவளை போட்டு தள்ளிருப்பேன், அவன் புருஷன் இருக்கான் தான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு அஜய். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, இப்ப என்னடா கெச்சு போட்டிருக்க, ஏதாச்சும் பிளான் பண்ணிருக்கியாடா, டேய் நீங்களா முதல்ல கிளம்புங்கடா அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாரும் ஒன்னாதான் ரிலீஸ் ஆனா அவளை ஒன்னாதான் பழி வாங்கணும்டா, எதுக்குடா நீ எங்களை போக சொல்ற, டேய் உங்களை கூட்டிட்டு சும்மா ஜாலியா சுத்துறதுக்குலாம் வரல, நீங்க முதல்ல கிளம்புங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு அஜய். சரின்ட்டு எல்லாம் போகும்போது குமார் நீ மட்டும் இரு அப்படின்னு அவங்க இன்னொரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு நீ போய் ஆட்டோ புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிக்க போறாங்க. ஏன்னா அவரோட வண்டியை பார்த்தா உஷாராயிருவாரு கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்டோ பிடிக்க சொல்லியிருக்காரு அஜய். அதுக்கப்புறம் கௌதம் இந்திரா ரெண்டு பேரும் வண்டியில ஏறுறாங்க. கௌதம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து கிளம்புறாரு. அதுக்குள்ள அந்த குமார ஆட்டோவை கூட்டிட்டு வந்தாரு. டே மச்சான் வாடா சீக்கிரம். அஜய் வர்றாரு. அண்ணா அண்ணா அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு கொஞ்சம் போங்கண்ணே, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஃபாலோ பண்ணிக்கிட்டே இவங்க ஆட்டோல போறாங்க. அடுத்தது காவியா பாக்குறதுக்காக சுப்பிரமணி வர்றாரு. அவங்க அப்பாவை பார்த்து அவ்வளவு சந்தோஷம். என்னப்பா நீங்க கெஸ்ட் மாதிரி இப்படி லாஸ்ட் டைம்ல வந்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. உனக்கு தான் நம்ம வீட்டை படி தெரியுமேமா, அங்க போட்டதெல்லாம் போட்ட வாக்குல கடந்தது வேலையெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு வரணும்ல. அப்புறம் இன்னொன்னு நம்ம தோப்பு இதுல எல்லாம் போகும்போது நீ செடியெல்லாம் நட்டு வச்சல அதை பார்த்து உன் நினப்பு வருமா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் சந்திரா சம்மந்தி இந்திரா பத்தி சொன்னாங்க அப்படின்னு ஐயோ ஏதாச்சும் சம்மந்தி சொல்லிட்டாரோ என்னமோ பயந்துக்கிறாங்க. சந்திரா அவ்வளவு நல்லா நம்ம மகளை பத்தி சொல்றாங்க, சம்மந்தி அம்மாவே இந்திராவை ஐஏஎஸ் படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா, ஊருக்குள்ள ரெண்டு புள்ளைகளை பெத்து வச்சுட்டு இவன் எப்படி இது கரை சேர்க்க போறான் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நான் தலை நிமிந்து நிப்பேன், பாத்தியாடா என் பொண்ணு ரெண்டு பேரும் நல்லா குடும்பம் நடத்துறாங்கன்னு சொல்லி நான் பெருமைப்பட்டுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அத சொல்றீங்களா அப்படின்னு சந்திரா சொல்லிட்டு இருக்கும்போது வேற என்னத்த சொல்ற, வேற என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு சுப்பிரமணி. அப்பா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க எக்ஸாம் ஏதாச்சும் இந்த படிக்கிறான்னு சொன்னாவே திட்டுவீங்கல்ல, அதுக்குதான் அம்மா பயப்பட்டு சொல்லாம இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க காவியா. ஆட எதுக்கு பயப்படணும் எதுக்கு பயப்படக்கூடாதுன்னு உனக்கு ஒண்ணுமே தெரியாது சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா சரி வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லம்மா இப்ப இருக்க சந்தோஷத்துல ரெண்டு நாளைக்கு எனக்கு பசிக்கவே பசிக்காது அப்படின்னு சுப்பிரமணி சொல்லிட்டு இருக்காரு. காவியாவுக்கு மைண்ட் வாய்ஸ் ஓடுது. ஆஹா நாளைக்கு வளைகாப்பு முடிஞ்சதுன்னா உடனே இந்திராவை துரத்தி விட்டுருவாங்க அத்தை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்துல இருக்காங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்ததே அஜய் குமார் ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. குமார் கேக்குறாரு, டே என்ன சொத்து வச்சிருக்கடா, எங்க போட போறோம், எல்லாம் டீட்டெயிலா சொல்லுடா அப்படிங்கிறாங்க. அந்த காரவே ஃபாலோ பண்ணுங்கண்ணா அப்படின்னு ஆட்டோக்காரன்னு சொல்றாங்க. டே கார் வாட்டில போயிட்டு இருக்குடா, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கார் நிக்கும், அவன் கீழே இறங்கி வருவான் பாரு அப்படின்னு சொல்றாங்க அஜய். டேய் பெரிய ஸ்கெட்ச் போட்டுருக்க போல இருக்கு, என்னடா செய்ய போற, டேய் நடக்கிறத மட்டும் கவனி அப்படின்னு சொல்றாரு அஜய். அடுத்ததே காரை காமிக்கிறாங்க. இந்திராக்கு ஏதோ ஒரு ஸ்மெல் அடிக்குது. கௌதம் ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பாக்குற. ஆமா இந்திரா, டேய் நீ சொன்ன மாதிரியே கார் நின்றுச்சுடா அப்படின்னு சொல்றாரு குமார். என்ன கொஞ்ச நேரத்துல பாரு, அவ புருஷன் இறங்கி பின்னாடி டிக்கிய ஓபன் பண்ணுவான் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கௌதம் கீழே இறங்குறாரு, டிக்கிய ஓபன் பண்றாரு. அங்க பார்த்தா ஒரு கெட்டு போன பீஸா பாக்ஸ் ஒண்ணு இருக்கு. இது எப்படிடா இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி கௌதம் பாத்துட்டு இருக்காரு. அப்படியே பிளாஷ்பேக் போகுது. வண்டியில ஏதோ தேடிக்கிட்டு இருக்க ஏதோ வைக்கிறாருன்னு நான் சொன்ன பாத்தீங்களா. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அஜய் அங்க ஒரு குப்பை தொட்டியில வந்து கெட்டு போன பீஸா இருக்கிற ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ் எடுத்து டிக்கில வச்சிருக்காரு. மறுபடியும் பிரசன்ட்டுக்கு வருது. கௌதம் அந்த பாக்ஸ் எடுத்து பாக்குறாரு. இது எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை தூக்கி வெளியே போடுறாரு. டேய் மச்சான் சூப்பர்டா, நீ ரிமோட்ல கண்ட்ரோல் பண்ற மாதிரி இங்க நடக்கிறத பூரா அப்படியே சொல்லிட்டே இருக்க அப்படிங்கிறாரு குமார். டேய் விடுடா, வெயிட் பண்ணுடா அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வண்டி எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அண்ணா அண்ணா அவங்கள ஃபாலோ பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஆட்டோக்கார அண்ணா கிட்ட சொல்றாரு அஜய். அந்த ஆட்டோவும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது தாங்க ஒரு குண்டு தூக்கி போடுறாரு அஜய். ஏர் ஃப்ரெஷ்னர்ல நான் மயக்க மருந்த கலந்து வச்சிருக்கேன், மயக்கமாக போறேன் கௌதம், அவனோட கண்ட்ரோல் போய் ஆக்சிடென்ட் ஆக போகுது வண்டி அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு அஜய். அடுத்ததே நம்ம கௌதம் இந்திரா ரெண்டு பேரும் வண்டியில போய்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இன்னைக்கான எபிசோட் பயங்கர சுவாரஸ்யமா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அஜய் வந்து ஒரு வில்லங்கமான ஒரு செயலை செய்யறாங்க. இது மூலமா கௌதம்க்கும் ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த பண்றான். அது என்ன ஏது அப்படிங்கறத இந்த எபிசோடுல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.